வரி குழம்பே இல்லை, ஆனா நல்ல இரும்பு ஆப்பையை போட்டு சட்டி கிண்ணா என்ன ஆகும்?
என்ன போய் சட்டி தான் உடையும்.
சட்டி உடஞ்சிடும். இவ்வளவுதான் சிம்பிள் விஷயம்.
ஆ.
சரியா?
ரைட்.
அதுக்கு தேவையானதை கொடுத்துடலாம். சரி, என்ன கொடுக்கலாம்? ரொம்ப சிம்பிளா சொல்றேங்க இல்லைங்க. இந்த விவசாயத்துலயும் சரி மாடு வளர்ப்புலையும் சரி, இந்த தாது உப்பு கலவைன்னு ஒன்று இருக்கும், எம்எம் மிக்சர்னு சொல்லுவாங்க. கம்பல்சரி 30 கிராம், ரொம்ப எல்லாம் வேண்டாம். சரி, அது என்னென்னதான் பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு மாட்டு வர சத்து பற்றாக்குறைய நிறுத்திடும். ஓகேவா? பால் வந்து நீங்க 30 கிராம் போட்டு அது ஒரு செலவா 2 ரூபான்னு வச்சுங்களேன், இல்லை 3 ரூபா வச்சுக்கிங்கன்னா அட்லீஸ்ட் அரை லிட்டராவது சேர்ந்து கறந்துரும்.
ம்.
ஓகேவா? அரை லிட்டர் நீங்க கால்குலேட்டர் காசு கணக்கு போட்டீங்கன்னா அதோட 3 மடங்கு அதுல லாபம் வந்துருது நமக்கு.
ம்.
சரியான சமயத்துல பருவத்துக்கு
ம்.
செனை நிற்கிறது நீங்க 4 சென ஊசி 2 சென ஊசி போதும் அப்படின்னு ஆயிடும். சரிங்களா? நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகும். நீங்க கரெக்டா தாதுப்பு கலவை போட்டிருந்தீங்கன்னா மடி வீக்கம் வர்றது குறைஞ்சிரும்.
ம்.
மடி வீக்கம் வராம இருந்தாவே நீங்க எல்லாம் பயங்கர ஹாப்பியா இருக்கலாம்.
ஆ.
உண்மையா இல்லையா? ஒரு மடி வீக்கம் வந்தாவே எப்படி ஒரு காம்பு போயிடுது, கையில இருந்து காசு ஒரு 5000 போயிடுது.
ஆ. போயிடு. போயிடு.
உண்மையா இல்லையா?
அதான உண்மைங்க.
அது இல்லாம பாத்துக்கலாம்.
ம்.
இதெல்லாம் இவ்வளவு ஒரு 30 கிராம்ல இப்படி எல்லாம் அதிசயம் நடக்கும்போது அதை நம்ம ஏன் போடுறதுக்கு என்ன கஷ்டம் நமக்கு?
ம்.
ஓகேங்களா? சரியா? சரி, 15 லிட்டருக்கு மேல போயிடுது, பாத்தீங்கன்னா 3 4வது கண்ணை தாண்டிடுது, எல்லாம் ஓகேங்க. அந்த படுத்து எந்திரிக்க மட்டும் பிரச்சனை ஆயிடுது அப்படின்னா, முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம், சுண்ணாம்பு தண்ணி வந்து மேல தெளிச்சு கொடுக்க சொல்லுவாங்க, தெளிஞ்சு தண்ணி ஊற்றுவாங்க.
ஆ.
அதெல்லாம் எப்ப கேட்டுச்சு? எல்லாம் இந்த மாடு பால் கறக்காத மாடுகள், நம்ம எல்லா வேலைக்கும் உழவுக்கு வண்டிக்கு ஓட்டுற மாடுகளுக்கு அது போதுமானதா இருந்தது. உண்மையா இல்லையா? ஏன்னா சுண்ணாம்பு தண்ணியில தெளிஞ்ச தண்ணிக்குமோ அதுல ரொம்ப கம்மியான அளவு தான் சுண்ணாம்பு சத்து இருக்கும்.
ம்.
ஓகேவா? அதையும் எடுத்து டைல்யூட் பண்ணி கம்மியா கொடுக்கும்போது அது போய் அங்க போய் உறிஞ்சி குடல் உறிஞ்சில எவ்வளவு உரியும்னா ரொம்ப ரொம்ப கம்மியாகும், அது பத்தாது. அப்ப என்ன பண்ணலாம், கால்சியம் டானிக் எல்லாம் நிறைய வந்துருச்சுங்க.
ம்.
அது தாதுப்பு கலவை ஃப்ரீயாவே கிடைக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கொடுக்குறாங்க. கால்சியம் டானிக் கொஞ்சம் காசு வரும். இல்லை எங்களால அவ்வளவு சமாளிக்க முடியல, அந்த காசு வாங்க முடியல பாருங்க, எனக்கு ஒரு 25% 100ல ஒரு 25 ரூபாய் குறைச்சு கொடுப்பாங்க. என்கிட்ட வாங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ நான் வாங்கி கொடுக்குறேன். என்னால் முடிந்த உதவி உங்களுக்கு பண்றேன்.
இங்க பள்ளிப்பேட்டில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். தீவனம் இதே இல்லை, தாலுக்கு கொடுக்க மாட்டாங்க.
மாத்திரைக்கு
தாது உப்பு வரும்போது கொடுத்துருவாங்க கவர்மெண்ட்டும் எல்லாம்
வந்தா.
இல்லைங்க, மாத்திரை.
சரியா? இதுல என்ன ஆகுது, இந்த ரெண்டு விஷயம் பண்ணனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்துச்சுன்னா மாட்டுக்கு உடம்பு சரியில்லாம போறது நின்னுடுது, மடிவிக்க நின்னுடுது, பருவத்துக்கு கரெக்டா வருது, டாக்டர் வர தேவையில்ல. உங்களுக்கு லாபமா இல்லையா?
ஆகுது.
லாபம் தான். இங்க நிறைய தீவனங்கள் போட்டு செலவு பண்ணதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன என்ன போடணுமோ அதை தெரிஞ்சுட்டு போடுறது லாபமா தான் இருக்கும். சரியா?
இல்லை இல்லை இல்லை.
அதே மாதிரி டாக்டர் வைத்தியம், அதாவது மாடு பிரச்சனை வந்த பின்னாடி வைத்தியம் பார்க்கறது வந்து மிகப்பெரிய மன உளைச்சல். எந்தெந்த விதத்துலன்னா நீங்க கூப்பிடுற நேரத்துக்கு நீங்க அதை எமர்ஜென்சியா நினைப்பீங்க, டாக்டருக்கு எமர்ஜென்சி கிடையாது எதுவுமே. ஸோ சீக்கிரம் வரமாட்டாரு. அது இல்லாம என்னன்னா நம்ம மனுஷ ஹாஸ்பிட்டல் போற மாதிரி நம்ம எல்லாம் போய் அங்க உட்காந்துன்னு டக்கு டக்குன்னு டாக்டரால பார்க்க முடியாது. நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கு வரணும். ஒருத்தர் இங்க இருப்பாரு, ஒருத்தர் அந்த பக்கம் இல்லப்பட்டியில அந்த மூலையில இருப்பாரு. வந்துட்டு போறது இப்படி 1008 பிரச்சனை இருக்கு, சீக்கிரம் வரதில்லை. இது ஒரு மன உளைச்சல். செலவாகிறது ஒரு மன உளைச்சல். உடம்பு சரியில்லாம போச்சுன்னா பால் போயிடுது. நிக்கிறதுன்னா ஒரே நாள்ல நிற்கும் பால், 10 லிட்டர் கறந்தது.
ம்.
திரும்ப சரி பண்ணாலும் திரும்ப ஒரே நாள்ல 10 லிட்டர் ஏறாது.
வராது வராது.
சரியா? அது ஒரு 15 நாள் எடுத்துக்கும்.
ஆமா.
அந்த 15 நாள் செலவா நமக்கு போயிடுச்சு, லாஸ்.
ம். சரி.
ஸோ பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது தான் எப்பயுமே நல்லது. இப்போ கூட நான் என்ன சொல்லுவேன்னா, என்னை வைத்தியத்துக்கு கூப்பிடுறதுக்கு பதில், ஐயா நான் ஒரு 10 மாடு வச்சுருக்கிறேன், நீங்க வாங்க, உங்களுக்கு என்ன ஃபீஸை கேளுங்க கொடுத்துட்றேன், ஓகேவா?
ம்.
நான் என் கட்டம் தெரியல என்னென்ன தப்பு நடந்துக்குது அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிட்டு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னா அதுதான் பெஸ்டான வழியோ வழியா. வந்த பின்னாடி வைத்தியம் பார்க்கறது பெஸ்டான வழி கிடையாது. இப்போ ஏடி சொல்லும் போது என்ன சொன்னாரு, கோயம்புத்தூர் சைடு போறேன் அப்படின்னு. நான் அதை தான் பண்றேன்.
ம்.
ஒரு 50, 100, 150 இருக்கிற மாடுகளுக்கு நான் அந்த வேலையை தான் பண்றேன். நான் ஒரு நாளும் போய் சிரஞ்சியோ நீடிலோ எடுத்து அங்க இருக்கிற மாடுகளுக்கு ஊசி போட்டதே கிடையாது.
ம்.
வேற வழியே இல்லை. ஒரு ஆக்சிடென்ட்ல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அங்க இருக்கிற டாக்டர் கூப்பிட்டுப்பாங்க. சரியா? நான் இந்த வேலையை மட்டும் தான் பண்றேன்.
ம்.
அதனால தான் இவ்வளோ இதாக உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சரியா? அதே போல மடி வீக்கம் வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு பிரச்சனை கொடுக்குற ஒரு விஷயம்.
உண்மைதான். ம்.
நீங்க எவ்வளவு குயிக்கா அதை கண்டுபிடிச்சி டாக்டர்கிட்ட சொல்றீங்களோ, குறைஞ்சது ஒரு 6 மணி நேரத்துல உங்க மடி வீக்கமாகி 6 மணி நேரத்துக்குள்ள வைத்தியம் பண்ணீங்கன்னா மடியை மீட்டர்லாம், செலவையும் குறைச்சிக்கலாம்.
ம். ம்.
நீங்க அது லேட்டாக லேட்டாக
அது இது நிற்கிது.
பிரச்சனை ஆயிடும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா? அதே போல இந்த உடனே பருவத்துக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்றேன் இல்லைங்களா? இது சிம்பிளான விஷயங்க. மாடு வந்து கண்ணு போட்டது 45வது நாள் பருவத்துக்கு வரும்.
ம்.
எந்த பிரச்சனையும் இல்லை. கரெக்டாக கண்ணு போட்டுச்சு, சட்டை போட்டுச்சு, மாடு நல்லா இருக்கு, அசை போடுது, பால் கொடுக்குதுன்னா 45வது நாள்ல கர்ப்பப்பையெல்லாம் சுருங்கி கரெக்டாக பருவத்துக்கு வந்துடும். தயவு செய்து அன்னைக்கே சன ஊசி போடுங்க.
ம்.
நான் சொல்றது புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
அடுத்த இதில் போட்டுடலாம், பால் குறைஞ்சிரும் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. என்னன்னா அது அடுத்து ஒவ்வொரு மாசம் தள்ளி போக போக, ஓகேவா, 3-4 மாசம் நீங்க விட்டுருவீங்க. 4வது மாசத்துல இருந்து பால் குறைய ஆரம்பிச்சுட்டு நீங்க சாப்பாடை குறைச்சிருவீங்க. சரியா? இந்த 4 மாசம் பால் கறந்துல அது உடம்புல இருக்கிற சத்தும் போயிட்டு இருக்கும்.
ம்.
ஸோ இந்த பக்கம் உடம்புல இருக்கிற சத்துலாம் போயிடுச்சு, இந்த பக்கம் நீங்களும் சாப்பாடு கொடுக்கறது இல்லை. என்ன பண்ணுவோம்?
ஒவ்வொரு மாடுக்கும் 3 மாசத்துல வந்துடுதுங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி.
இல்ல நீங்க இப்போ நீங்க நான் சொல்ற மாதிரி சாப்பாடு கொடுத்தா எல்லா மாடும் வரும், எல்லா மாடும் வரும்.
இல்லை இல்லை, வந்துடுதுங்க ஒவ்வொரு மாடு.
நாம தான் செலவு.
ஆ.
காலையில போய் மடியும் 4 காம்பு மட்டும்தான் நம்ம பாக்குறோம். மாட்டை சுத்தி சுத்தி கூட பாக்குறது இல்லை. இன்னும் என்ன கொடுமைன்னா, அந்த காம்பு பக்கத்துல எப்படியோ ஒரு குச்சி குத்தி ஓட்டையாகி புழு வச்ச மாடுகள்லாம் இருக்கு.
இருக்குது, அதெல்லாம் கவனிக்காத இருக்கிறாங்க.
ஆனா காம்புல பால் கறக்கிறது மட்டும்தான் நம்ம எப்பயுமே ஆர்வமா இருக்கும்.
ஆ ஆமாம்,
ஓகேவா? பக்கத்துல புண்ணு, அது எப்ப தெரியுதுன்னா அந்த புழு வச்ச பின்னாடி நாத்தடிச்சு உள்ளக்கிற சதையெல்லாம் அழுகுன பின்னாடி எங்கேயோ நாத்தடிக்குது அப்படின்னு சுத்தி சுத்தி பார்த்து கடைசியில கண்டுபிடிச்சு டாக்டர் கூப்பிடுவாங்க.
ம்.
நாங்க என்ன பண்ணுவோம்னா, எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுத்துக்கிறாங்கன்னா, ஒரு மாட்டுக்கு புழு வச்சிருந்துச்சுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஏதோ அன்னைக்கு காலையில நல்ல முகத்துல முழிச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம் அப்படின்னா. ஏன்னா இது உங்க தப்பால வந்தது இல்லை, அவருடைய மாடு வச்சுக்கிறவருடைய முழுக்க முழுக்க கவனிக்காம வந்த தப்பு.
கவனிக்காம வந்து.
அந்த சமயம் பார்த்து நிறைய பீஸ் வாங்குங்கன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சுக்கிறாங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்த வாத்தியாருங்க.
ம்.
நான் சொல்றது புரியுதுங்களா?
புரியுது புரியுதுங்க சொல்கிறது.
அது கொஞ்சம் கவனமா பார்க்கணும். எதுக்கு சொல்றேன்னா, நீங்க பருவத்துக்கு வரும்போது கொஞ்சம் அப்படியே வந்து பின்னாடி வால் மட்டை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அறையெல்லாம் பார்த்தீங்கன்னா வலும்பு வந்துருக்குதா, இல்லை ஏதாவது வித்தியாசமா தெரியுதா எல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கே பருவத்துக்கு வந்திருந்தா அன்னைக்கே நீங்க சனவசி போட்டுடலாம். காலையில பருவத்துக்கு வந்தா சாயந்தரம் போடுங்க, சாயந்தரம் வந்தா காலையில போடுங்க. யார் செனவுசி போடுறாங்களோ அவங்க கிட்ட வந்து பருவத்தை எப்ப பார்த்தீங்களோ அப்பயே சொல்லிடுங்க.
ம்.
அப்பன்னாதான் அவங்க வந்து சேரத்துக்கெல்லாம் சரியா போயிடும்,
சரியா இருக்குங்க.
ஆ
ம்.
நேரம் சரியா இருக்கும், கரெக்டா?
ஆ
அதே போல யார் செனவுசி போட வந்தாலும் ஐயா பருவம் இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துட்டு போடுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுங்க. அதே போல இதுக்கு முன்னாடி 2-3 ஊசி போட்டிருந்தா அந்த தகவலையும் சொல்லுங்க, இந்தந்த டேட்ல ஊசி போட்டேன் அதை கொஞ்சம் செக் பண்ணிடுங்க அப்படின்ட்டு.
ம்.
சரியா?
ம்.
வீட்டுக்கு வந்துட்டாவே சென ஊசி போடலன்னா நம்ம என்ன பண்றோம், காசு கொடுக்குறது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, அது செனையா இருந்தாலும் சரி செனை இல்லைனாலும் சரி ஊசி போட்டாதான் இங்க காசு வரும்னு ட்ரை பண்றாங்க. அதுல தவறுதலா செனையா இருக்கிற மாட்டுக்கு ஊசி போட்டு அபார்ஷனும் ஆகுது. நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது என்னன்னா செலவை குறைச்சோம்னா நமக்கு லாபம் வரும். அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு கிடைத்த தகவல் நாங்கள் ரெகுலரா மாட்டுக்காரர்கிட்ட இது பண்ணும்போது 15 லிட்டரு கீழே கறக்கிற மாடுகளை நீங்க வச்சுருக்கும் போது யாருக்குமே லாபம் வர்றதில்லை.
ம்.
இன்னைக்கு நீங்க குறைஞ்சது ஒரு ஆள் கூப்பிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆண்கள்னா மினிமம் எங்க போனாலும் குறைஞ்சது 500 to 700 ரூபாய். சரியா?
500 ரூபாய்க்கு மேலே வருங்க. ம்.
மைக் மேல. அடுத்தது பாத்தீங்கன்னா லேடிஸ்னா 300 ரூபாய்.
300 ரூபாய்.
ஒரு லேடிஸ் ஒரு ஜென்ஸ் நீங்க கூப்பிட்டு வச்சு பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, மாடு அடுத்த 4வது மாசம் வந்து ஒவ்வொன்றா விற்க ஆரம்பிச்சிருவீங்க. அட்லீஸ்ட் உங்களுக்காவது அந்த கணக்கு போடணும்ல.
இப்போ 4 மாடு 4 தரம் போட்டுக்கிறோங்க. செனை பிடிக்கல.
ம் ம்
ஒரு மாடு தான் செனை பிடிச்சிருக்குது. 3 மாடு சும்மா தான் இருக்குது.
இதெல்லாம் கரெக்ட் பண்ணீங்கன்னா இந்த பிரச்சனை வராது. நாம யாருமே அதை பண்ணறது இல்லை, அதுதான் சிக்கல்.
அதுக்கு நானா என்ன நினைச்சிட்டு இருக்கிறேன்னா, இந்த தீவனத்தட்டு போட்டு தான் செனை பிடிக்கல.
அதான் அது பதிலும் உங்ககிட்டே தான் இருக்கு, நீங்களா நினைச்சிட்டு இருக்கிறீங்க.
நான் நினைச்சிட்டு இருக்கிறேன்.
நினைச்சிட்டு இருக்கிறேன்.
அது மாதிரி நிறைய இருக்கு.
பச்சை போட்டா.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்றேன். நம்ம எப்பயுமே தீவனத்தையும் தண்ணியும் தனித்தனியா தான் மாட்டுக்கு வைக்கணும்.
ம்.
தீனியில போடுறீங்க இல்லையா, அது எல்லாமே தனித்தனியா தான் வைக்கணும். நம்ம போடுற மெத்தடே தப்பு.
வைக்கணும்.
நீங்க அதை கரெக்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் பாலும் சேர்ந்து வரும், எஸ்என்எஃப் ஃபேட் வரும், பிரச்சனைகள் வராது.
ம். ம்.
என்ன மாதிரி பிரச்சனைகள் வராதுன்னு என் அனுபவத்துல சொல்றேன். மாடு என்ன பண்றீங்க, பெரிய தொட்டியை வச்சுறீங்க, 2 கிலோ தீவனம் போடுறீங்க, அது உள்ள போய்க்குது. இது என்னன்னா பாவம் ஆசையை நம்ம இந்த பக்கம் ரசஞ்சோறும் கறிச்சோறு இருக்கும்போது கறிச்சோறு தான் நம்ம பார்க்க போவோம். அது மாதிரி அந்த தீவனத்துக்காக என்ன பண்ணணும்னா மொத்த தலையும் உள்ள இது வரையும் விட்டுக்குது.
ஆமா ஆமா. விடுது.
ஆச்சா, அந்த தீவனம் சாப்பிடணும், ஆனா மூச்சு விட முடியல.
கண்ணை மூடிட்டு,
அது ஒரு பேர்ல என்ன பண்ணுது, புஷ்ஷுன்னுது, மூக்கு வழியா ஒழுகிட்டே இருக்குது, எல்லாமே
கண்ணை மூடிக்கிட்டு விடணுங்க. கண்ணை மூடிக்கிட்டு
செலுமிக்குதுங்க.
செருமிட்டே இருக்கிறலாம்.
ஆ,
எதனால வருதுன்னா நீங்க தண்ணியும் தீவனத்தையும் ஒன்னா வைக்கிறதுனால தான். சரி, அதனால என்ன ஆகுதுன்னா நுரையீரல்ல என்ன இருக்கணும், காத்து தான் இருக்கணும். காத்து இருக்கிற இடத்துல தண்ணி வந்தா என்ன ஆகும்னா நுரையீரல் ஃபங்க்ஷன் ஒழுங்கா ஆகலன்னா ஆக்சிஜன் எல்லா உறுப்பும் போகாது. பருவத்துக்கு வர்றது வந்து சனனிக்கிறது வந்து எல்லா பிரச்சனையும் ஒண்ணு ஒன்னா வரும்.
வரும்.
நமக்கு தெரியாது, இங்கதான் இவ்வளவு பிரச்சனை உருவாகுதுன்னு நமக்கு தெரியாது.
தெரியும் தெரியும்.
சரியா? அதே போல நம்ம தண்ணி எப்போ எப்பப்பெல்லாம் நமக்கு தாபம் இருக்குதோ அப்பெல்லாம் கொண்டு போய் குடிச்சிடறோம். சரியா?
புரிஞ்சிடும்.
தேவையான அளவு குடிக்கிறோம். மாட்டுக்கு என்ன பண்றோம்?
அப்பயே உடனே.
அது நீங்க எப்பப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கிறீங்களோ அப்பதான் கொண்டு போய் தண்ணி காமிக்கணும்.
அப்பதான்
ஆமா.
சரியா? ஒரு எப்பயுமே ஒரு தாலி கட்டும் போது ஒரு தாலி வந்து தீவனத்துக்கும் ஒரு தாலி தண்ணிக்கும் வேணும். தனித்தனியா இருக்கணும். தண்ணி எப்பயுமே சுத்தமா இருக்கணும். ஆச்சுங்களா? அப்புறமா நம்ம கண்ட கண்ட கழிவுலாம் என்னென்னலாம் அந்த சமையல் ரூம்ல வேஸ்ட் ஆகுதோ அதெல்லாம் கொண்டு வந்து என்ன பண்றோம், ஒரு அங்க ஒண்ணு போட்டு வச்சு அதுல கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொண்டு வந்து எதில் ஊத்துறோம்?
மாட்டு தீவனத்துக்கு தான் காலையில் தான்
உனக்கு தான் இது.
ஆச்சா?
எனக்கு சொன்னா சொல்லிட்டோம், நான் அதுக்கெல்லாம் பயப்படுறதில்ல.
நாம ஏதாவது கொஞ்சம் அப்படி மோந்து பாக்குற குழம்ப காலையில வச்சா அவன் பொண்டாட்டி நாத்தடிக்கிற மாதிரி இருக்குது, எல்லாம் கெட்டு போச்சு அப்படின்ட்டு என்ன பண்றோம், தூக்கி போட்டு சண்டை, 2 நாள் சண்டை, பேசுறது இல்லை யாரும்.
கேட்டு போ.
தீவனம் தனியா வைக்கணும். இதெல்லாம் இவ்வளவு நாள் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்?
தனியா வைக்கணும்னா
கேள்வி என்னன்னா, நீங்க பெல்லட்டு புழக்கையா இருக்குல்ல, அது தனியா வச்சா ஒண்ணும் ஆகாது.
ஆமா
பட் தூள் மாதிரி இருக்குல்ல, மாவு மாதிரி இருக்கிறதெல்லாம் என்னன்னா அப்படியே வச்சீங்கன்னா அந்த மூக்குல இதாகி கொஞ்சம் உள்ள போகும். அது கொஞ்சமா தண்ணி போட்டு பிசைஞ்சு வச்சுக்கலாம்.
பிசைந்து வைக்கணும்.
இப்பதான் உருப்படியா ஒரு கேள்வி கேட்டீங்க, இவ்வளவு நேரம் பேசுனீங்க.
இல்ல, நீங்க பின்னாடி கேளுங்கன்னு கேட்டீங்க, அதனால நான் கம்முன்னு இருந்தேன்.
இது கேட்பீங்களா நான் எதிர்பார்த்தேன். சரி, ஓகே, அடுத்து வருவோம், ஒவ்வொன்றா வருவோம். அடுத்தது இந்த சன ஊசி போட்ட பின்னாடி நம்ம எத்தனை நாள் சாப்பாடு கொடுக்காம இருக்கணும்?
ம்.
என்ன என்ன
சாப்பாடெல்லாம் அப்பவே கொடுக்க சொல்லி சொல்றாங்க.
அப்பயே கொடுத்துறோம். நாங்களாம் அப்பயே தான் கொடுத்தோம்.
நான் அப்போ இது மாறதுக்கு 20 வருஷம் ஆயிருச்சு.
அப்பவே கொடுக்க சொல்லி சொல்றாங்க.
நான் வந்த புதுசுலாம் ஒருத்தரும் சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, தண்ணி கொடுக்க மாட்டாங்க, தூக்கி கட்டிடுவாங்க.
தூக்கி பஸ்ஸில் கட்டிடுவாங்க.
ஆமா, முன்னாடி தூக்கி கட்டுறது சில பேர் வாழை தூக்கி கட்டுவாங்க.
இல்லை இல்லை, தூக்கி கட்டுறது ஒரு இதுதாங்க.
பாவம், அது ஸ்ட்ரெஸ்ல என்ன பண்ணும்னா, ஒரு ஆபத்து வரும்போது நமக்கு ஒரு நாய் துரத்துன்னா டக்குன்னு ஒரு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி 10 கிலோமீட்டர் வேகத்துல ஓடுற நாம கடிச்சு ரெண்டு 20 கிலோமீட்டர் வேகத்துல ஓடுவோம். அதுக்கு வந்து நம்ம உடம்புல சில ஹார்மோன்லாம் சுரக்குது, அந்த சடனா வேலை செஞ்சு நம்ம இது பண்ணதுக்கு.
ம் ம்
அந்த மாதிரி அது ஒரு முடியாத சமயத்துல மாட்டுலயும் அது சுரக்கும். அது என்ன பண்ணும்னா, நம்ம சன ஊசி போட்டுக்கிறோம்ல, அந்த உயிரணுவுடைய வேகத்தை குறைச்சிடும் அந்த ஹார்மோன்.
ம். ஓஹோ, குறைச்சிருது.
சரிங்களா? சரி, ஒரு சென ஊசி போட்ட மாடு நல்லா சாப்பிட்டு சௌகரியமா நல்லா காத்தோட்டமான கம்ஃபர்டபுளான ஒரு இடத்துல இருக்கும்போது தான் செனை பிடிக்கிறது அதிகமாகும்.
நல்லா ஃப்ரீயா இருக்கும்.
ம்
ஓகேங்களா? இப்ப நம்ம எப்படி கல்யாணம் நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி விட்டா நல்லா சாப்பாடு கொடுத்து நல்லா சௌகரியமா புது வீடுலாம் கட்டி குடி வைக்கிறோமோ, அது மாதிரி மாடுகளுக்கும் இருந்தா மட்டும்தான் செனை பிடிக்கும்.
ம்.
சரியா?
அவர் கிளீனாக சொல்கிறாரு உங்கள்கிட்ட.
ஊசி போட்டாவே தண்ணியை காட்ட மாட்டாங்க, காட்டாதுன்றாங்க.
இல்ல இல்லைங்கண்ணா, அவர் சொல்றதெல்லாம்
அதான் இப்ப சொல்லுங்கிறேன், எல்லா
சாப்பிடணும் சாப்பிடணுன்றாங்க.
கரெக்டுங்க. இதுல
எப்பா என்ன சொல்லிட்டு இருக்காரு?
தண்ணி சோறு குழம்பு எல்லாம் அந்த உருவாகிற இடம் இருக்கு இல்லையா, அது எங்க தயாரிக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த லிக்விட் நைட்ரஜன் திறந்த புகை வருதா,
ம்
ஆமாம்,
அது வந்து -196 டிகிரி செல்சியஸ் இருக்கு. கையில ஊத்துனா கை ஓட்ட போட்டுரும், ரொம்ப கூலிங் அதிகம்.
ம் ம் ம்.
இப்படி இந்த பக்கத்துல போகுதுன்னு வச்சுக்கோங்க, அதுல மெயின்டைன் பண்ணியிருந்தாதான் அந்த உள்ள இருக்கிற அணுக்கள்லாம் அப்படியே இருக்கும்.
இருக்கு
நீங்க சென ஊசி போறவர் கூப்பிடும் போது அவர் கரெக்டா இல்ல காலமுள்ள அது ஒரு மாசம் ஆயிருக்கலாம், 10 நாள் ஆயிருக்கலாம், 15 நாள் ஆயிருக்கலாம், வாங்கி கரெக்டா மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்து உங்ககிட்ட போட்டா உயிரணுக்கள் உயிரோட இருக்கும், எந்த மாற்றம் இல்லை.
இருக்கும்.
அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா சோப்பில போட்டு கொண்டு வந்துருவாங்க.
ம் ம்.
கண்டெய்னர் எதுவுமே இருக்காது. அதெல்லாம் எவ்வளவு நேரம் எடுத்து அப்படிலாம் சோப்பில் போட்டு கொண்டு வந்து உங்ககிட்ட போறாங்களோ, நேரம் ஆக ஆக உயிரணுக்களுடைய எண்ணிக்கையும்
அது தப்பு. போயிடும்.
அது போயிடுது.
குறைஞ்சிட்டே இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷாக எடுத்து போடணும் நம்ம.
கரெக்டா மெயின்டைன் பண்ணணும். திறக்கும் போது புகை வருதான்னு பார்க்கணும்.
ஆ
பார்க்கணும்.
அப்புறமா என்ன பண்ணா உங்ககிட்ட கொஞ்சம் ஜில்லுன்னு இல்லாதோட கொஞ்சம் வெத வெதப்பா இருக்கிற ஒரு தண்ணி கேட்டு அதெல்லாம் பண்ணி தண்ணியில் நனைக்கும் போது என்னன்னா அந்த உயிரணுக்கள் வந்து ஃப்ரோசன் ஸ்டேட் அப்படின்வாங்க.
நல்லா
அதாவது பனிக்கட்டி மாதிரி இல்லாம நார்மல் நிலைமைக்கு வரும். அப்புறமா போடும்போது தான் செனை நிற்கும்.
அதை நினச்சி தான் போட்டோம்.
இதெல்லாம் எதுவுமே பண்ணாம எடுத்து கையில உருட்டி அப்படிலாம் போட்டாங்கன்னா உங்க செனை பிடிக்கிற தன்மை குறைஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
குறைஞ்சிடுது.
அதை நான் பண்ணாலும் தப்பு தான், யார் பண்ணாலும் தப்பு தான்.
தப்பு.
கேள்வி கேட்கிற உரிமை உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி உங்ககிட்ட பணம் வாங்கணும் அப்படின்னதுக்காக ரெண்டு எப்படி போடணும்னா அது வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க, நீங்களும் வேற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. இப்ப நான் ரொம்ப பெரிய ஆளு, நான் கான்பிடண்டா இருக்கேன், ஒரு ஊசி தான் போடுவோம்னு போட்டாலும் நீங்க யாரும் விடறதில்லை. அதெல்லாம் இல்லை டாக்டர், 2
ஆமா.
மூணு போடு.
ஊசி போடு அப்படின்னு. அது 2 ஊசி எப்போ போடணும்னா அடுத்த 12 மணி நேரம் கழிச்சு ஒரு ஊசி போடணும்.
இல்லை, ரெண்டு ம்.
ஒரே டைம்ல 2 ஊசி கிடையாது.
போடக்கூடாது. ஆ.
சரியா? அந்த உயிரணுக்கள் கிட்டத்தட்ட 24 மணி நேரம் நம்ம இதுல இருக்கும், அந்த அரை பகுதிகளில் நம்ம போடுறது இருக்கும்.
இருக்கு.
அதான் ஒரே முட்டுக்கா போட்டு போயிடுறாங்களே.
உள்ள இருந்து முட்டை வரும், ஓகேவா? பெண் உறுப்புல இருந்து முட்டை வர்றது வந்து அது உயிரோட ஒரு 12 மணி நேரம் கழிச்சு வருதுன்னா ரெண்டும் உயிரோட இருந்தா மட்டும்தான் போகும்.
ம்.
நீங்க ரொம்ப முன்னாடி போட்டு உள்ள செத்து போயிருந்தா என்னாவும் முட்டை வந்து பார்த்துட்டு ஆளை காணப்பா யாரும் காணோம் அப்படின்னு தேடிட்டு அதுவும் வேஸ்டா போயிடும்.